எஸ், ஒன் டபுள் நைன்கே பாத்தீங்கன்னா இவ்வளவு அழகான டிஷ்யூ குர்த்திஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போய்க்கலாம். மார்க்கெட் எல்லாம் த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் கூட இது வந்து அவைலபிளா இருக்கு.
ஜஸ்ட் ஒன் டபுள் நைன்க்கு நம்ம விஆர் ஃபேஷன்ஸ்ல இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான அனார்கலி, அம்ரலா கட், ஆலியா கட் இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்குங்க.
சோ பிளஸ் சைஸ் கூட அவைலபிளா இருக்கு மக்களே. த்ரீ எக்ஸ்எல்ல இருந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் கூட கலர் காம்பினேஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்கு. ஆல்சோ பாத்தீங்கன்னா ஃபீடிங் குர்த்திஸ் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. சோ அதுவுமே வந்து இந்த டைம் அவைலபிளா இருக்கு, செப்டம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் மட்டும்.
பியூட்டிஃபுல்லான நைட் சூட்ஸும் நம்ம விஆர் ஃபேஷன்ஸ்ல ஒன் டபுள் நைன் ஆஃபர்ல போயிட்டு இருக்குங்க. வெறும் செப்டம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் மட்டும்தான். இதுலயுமே M to two X L size வரைக்கும் இருக்கு. சோ நம்ம விஆர் ஃபேஷன்ஸ் எங்க லொகேட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரை நியூ ராஜ்மஹால் கிராஸ் பண்ணி வந்தீங்கன்னா ரிலையன்ஸ் டிஜிட்டலுக்கு ஆப்போசிட்ல லாலா பேக்கரிக்கு பக்கத்து ஸ்ட்ரீட்ல தாங்க.
So நம்ம விஆர் ஃபேஷன்ல சூப்பர் அதிரடி ஆஃபரா பாத்துட்டு இருக்கக்கூடிய டிஷ்யூ காட்டன் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் பிளாட் ஒன் டபுள் நைன்க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க மக்களே. சோ இது எல்லாமே மார்க்கெட்ல த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிருப்பீங்க. பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் டூப்பரா வந்து ஒன் டபுள் நைன்க்கு தீபாவளியோட ஃபர்ஸ்ட் ஆஃபரா வந்து நாங்க ரிலீஸ் பண்ணிருக்கோம். சோ ரஷ் பண்ணிட்டே இருங்க, சூப்பர் டூப்பரா இருக்குது. இது வந்து செப்டம்பர் பதினாறு வரைக்கும் மட்டும் தான் வந்து நிலைக்க போகுது.
பாருங்க, அவ்வளவு குவாலிட்டியா இருக்கு. அண்ட் இதுல சைஸஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எம் டு டூ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. அண்ட் நான் வியர் பண்ணிருக்கிறதுக்கு அவ்வளவு கம்ஃபர்டபுளா அண்ட் ஸ்டைலிஷா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ இது வந்து ஓபன் சேலஞ்ச் மக்களே, வெறும் ஒன் டபுள் நைன்க்கு வேற எங்கேயுமே இந்த மாதிரி உங்களால ட்ரெஸ் வாங்க முடியாது. அண்ட் மக்களே ரஷ் பண்ணுங்க, உங்களுக்கு பிடித்த கலெக்ஷன்ஸ் அள்ளிட்டு போங்க. வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு செப்டம்பர் பதினாறாம் தேதி, அதாவது அஞ்சு நாள் ஆஃபரா இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான long gowns, A line kurtis, Anarkali இந்த மாதிரி எல்லாமே போட்டிருக்காங்க. சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஹெவி ஒர்க் அண்ட் இந்த மாதிரி வெஸ்டர்ன் லாங் கவுன்ஸுமே இருக்குங்க. சோ பாக்குறதுக்கே ரொம்ப ட்ரெண்டிங்காவும் இருக்கு. அதே மாதிரி ஹெவி ஒர்க்கான கவுன்ஸுமே இருக்கு. சைசஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து M, L, X L up to two X L size வரைக்கும் அவைலபிளா இருக்குங்க.
சோ இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கக்கூடிய சைசஸ் பாத்தீங்கன்னா வந்து எம் எக்ஸ்எல் இருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கக்கூடிய சைசஸ் தான் பாத்துட்டு இருக்கீங்க. சோ இதோட பிரைஸ் லிஸ்ட் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் டபுள் நைன்க்கு நம்ம போட்டுட்டு இருக்கோம். தீபாவளியோட ஃபர்ஸ்ட் ஆஃபர், அதனாலேயே வந்து ஒன் டபுள் நைன்க்கு இந்த மாதிரி லாங் ஹெவி கவுன்ஸ் கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு மக்களே. சோ தயவு செய்து இது ரஷ் பண்ணுங்க. ஏன்னா தீபாவளி லாஸ்ட் வரைக்கும் இந்த மாதிரி ஆஃபர் நினைக்குமானு தெரியவே தெரியாது. சோ வந்து இதெல்லாம் பாருங்க, இந்த மேக்ஸஸ்ல நீங்க already two fifty three hundred வரைக்கும் எடுத்திருப்பீங்க. பட் இந்த ஃபர்ஸ்ட் தீபாவளி ஆஃபர்ல ஜஸ்ட் ஒன் டபுள் நைன்க்கு செப்டம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் ஜஸ்ட் ஃபைவ் டேஸ் ஆஃபரா நீங்க உங்களுக்காக போட்டுட்டு இருக்கோங்க. அம்பர்லா குர்த்திஸ் மட்டும் கிடையாது, நான் உங்களுக்கு போட்டுட்டு இருக்க மாதிரி வெஸ்டர்ன் டாப்ஸ் கூட சூப்பர் டூப்பரா கிடைச்சிட்டு இருக்கு. வெஸ்டர்ன் டாப்ஸ் காலர் வச்சது அப்படின்ட்டு எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் ட்ரெஸ்ஸும் பாத்தீங்கன்னா இந்த ஒரே வீடியோல நீங்க பாத்துட்டு இருப்பீங்க.
அதே ஒன் டபுள் நைன் ஆஃபருக்கு நம்ம கிட்ட பிளஸ் சைசஸ்லயுமே இந்த மாதிரி அழகான கவுன்ஸ், நம்மள்ட்ட அனார்கலி, அம்ரலா கட் எல்லாமே இருக்குங்க. அண்ட் கலர்ஸ்லயுமே எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு. டிசைன்ஸ் பாருங்க, ஃபுல்லாமே வந்து நம்மளுக்கு பிரிண்டட் டிசைன்ஸ் கொடுத்திருக்காங்க. சோ நல்லா ஹெவி ஒர்க், இந்த மாதிரி சூப்பரான டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம விஆர் ஃபேஷன்ஸ்ல இருக்கு.
சோ அடுத்து பாத்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. சோ இதோட சைஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப சொல்லி ஆகணும். பிளஸ் சைஸ் வந்து சூப்பரா கொடுத்துட்டு இருக்காங்க.
Three X L, four X L, five X L வரைக்கும் கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேரியேஷன்ஸ்ல நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இதுவுமே பாத்தீங்கன்னா ஒன் டபுள் நைன்க்கு நம்ம பாத்துட்டு இருக்கோம். செப்டம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் பாத்துட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா இதுல வந்து உங்களுக்கு ஃபீடிங் குர்த்திஸ் கூட அவைலபிளா இருக்கு. ஜிப் மாடலும் அவைலபிளா இருக்கு. சோ ஒன் டபுள் நைன் ஆஃபர்ல சூப்பரா எல்லாரும் விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா வந்து ஃபீடிங் குர்த்திஸ் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அதுலமே பாத்தீங்கன்னா எம்ப்ராய்டர் ஒர்க்ஸ் வச்சும் அண்ட் ஃபீடிங் குர்த்திஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதெல்லாமே பாத்தீங்கன்னா அம்பர்லா மாடல்ஸ் மாதிரி அவைலபிளா இருக்கு. அண்ட் ஆல்சோ இதுவுமே பாத்தீங்கன்னா செப்டம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நீடிக்கக்கூடியது. ஏகப்பட்ட கலர் காம்பினேஷன்ஸ் இருக்கு. நான் எல்லாமே ஒவ்வொன்றா காமிச்சிட்டே வரேன். உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா நேரடியா வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க. டைரக்ட் விசிட் ஒன்லி தான் உங்களுக்கு வந்து ஆஹ் இது வந்து கிடையாது, ஆன்லைன் கிடையாது. அண்ட் ஏதாவது ஃபேடா இருக்கு இந்த மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னா வித்தின் த்ரீ டேஸ்க்குள்ள நீங்க வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி.
சோ இது பாருங்க, இவ்ளோ கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி ஃபீடிங் குர்த்திஸ்லாம் வேற எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. சோ அவ்வளோ டிசைன்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் அண்ட் இது வேர் பண்ணாலே ஃபீடிங் குர்த்தா மாதிரி இருக்காது. சோ அண்ட் இந்த ஜிப்புமே அவ்வளோ குவாலிட்டியா இருக்கு. நல்ல ஹெவி ஒர்க், நல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிராண்டா போட்டுட்டு போற அளவுக்கே வந்து அவ்வளோ டிசைன்ஸ் கொடுத்திருக்காங்க. சோ எல்லாமே பாருங்க, நல்ல ஹெவி பிரிண்டட் ஒர்க்ஸ் பண்ணிருக்காங்க. அண்ட் இதுல சைசஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு up to two X L size வரைக்கும் அவைலபிளா இருக்கு. அண்ட் இந்த ஆஃபர் வெறும் அஞ்சு நாள் செப்டம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் மட்டும்தாங்க. தீபாவளியோட ஃபர்ஸ்ட் ஆஃபர்ல நம்ம விஆர் ஃபேஷன்ஸ்ல இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான நைட் சூட்ஸும் அவைலபிளா இருக்குங்க. சோ இதுவுமே நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா ஆஃபர்ல செப்டம்பர் சிக்ஸ்டீன்த் வரைக்கும் இந்த சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். சோ அவ்வளவு எலகென்டா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. அண்ட் கிளாத் குவாலிட்டி அவ்வளவு சூப்பரா இருக்குன்னு சொல்லலாம். சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு M to two X L size வரைக்கும் இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான டிசைன்ஸ் அவைலபிளா இருக்கு.
சோ இதுல இருக்கக்கூடிய சைசஸ் பாருங்க, M L X L up to double X L வரைக்கும் இருக்கக்கூடிய கலர் காம்பினேஷன்ஸ் அண்ட் வந்து டிசைன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. Wow wow, super super collections எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் குவாலிட்டி பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கு மக்களே. அண்ட் இதுல பாத்துட்டு இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா காட்டன் தான். சோ இதுவுமே வந்து செப்டம்பர் பதினாறு வரைக்கும் ஜஸ்ட் வந்து ஒன் வீக் ஆஃபர்ல நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. இதோட பிராண்ட் பாத்தீங்கன்னா இவல் பிராண்டோடது நம்மளுக்கு இந்த டைம்ல வந்து ஜஸ்ட் ஒன் டபுள் நைன்க்கு சேலஞ்சிங்கான ஆஃபர்ல இந்த டைம் போட்டுட்டு இருக்காங்க. சோ இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம விஆர் ஃபேஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை மீட் பண்றோம். Until then it's bye from Vijay Meena and
Vijay Monisha. Bye.